இது உங்கள் Arihant Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ்ல தேச தலைவர்களை பத்தி பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் யாருன்னா மகாத்மா காந்தியை பத்தி பார்க்க போறோம். இதுல இதுக்கு முன்னாடி tnpsc கொஸ்டின்ல என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ அதை தான் பார்க்க போறோம். இதுக்கான பிடிஎஃப் லிங்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். இப்போ tnpsc கொஸ்டின்ல என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா, தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்கு. யாரு குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்னாப்பிரிக்கால நடந்த ஒரு வரலாற்றுல யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தில்லையாடி வள்ளியம்மையை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு விடுதலை அப்படின்ற ஒரு உணர்வை வந்து தில்லையாடி வள்ளியம்மைக்கு ஊட்டியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தியடிகள் தான் ஊட்டியிருக்காரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதி உள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இதுல எந்த இதழ்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற இதழ்ல குறிப்பிட்டிருக்காரு. யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் தில்லையாடி வள்ளியம்மையை பத்தி அவருடைய தியாகத்துக்காக காந்தியடிகள் வந்து தமிழ்ல எழுதியிருக்காரு. என்ன இதழ் எழுதியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற இதழ்ல வந்து எழுதியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் வள்ளியம்மை பத்தி தான். சிறை காந்தியடிகளுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, வள்ளியம்மை வந்து சிறைக்கு சென்றிருப்பாங்க. அதை பத்தி கொஸ்டின், சிறை தண்டனைக்காக நீ வருந்துகின்றாயா அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் என்ன பண்ணியிருப்பாருன்னா வள்ளியம்மை கிட்ட கேட்டிருப்பாரு. அதுக்கு வள்ளியம்மை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, நான் மீண்டும் வந்து சிறை செல்ல தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இங்க என்ன கொஸ்டின்னா, சிறை தண்டனைக்காக நீ வருந்துகின்றாயா என்று வள்ளியம்மையிடம் வந்து யார் கேட்டிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தியடிகள் தான் வந்து கேட்டிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இதுவும் தில்லையாடி வள்ளியம்மை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, தில்லையாடி வள்ளியம்மையை குறித்து காந்தியடிகள் இந்தியன் ஒப்பீனியன் இதழ்ல வந்து கூறியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க எழுதின இதழ்ல இந்தியன் ஒப்பீனியன் இதழ்ல எதை குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அடுத்து வள்ளியம்மை சிறை தண்டனைக்கு வருந்தவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அவங்க சிறை தண்டனைக்காக வருந்தவில்லை தான். ஆனா அவங்க கேட்டுக்கிறது வந்து இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற இதழ்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை தான் அவருடைய ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர். அதாவது காந்தியடிகள் தமிழகம் வந்திருக்காரு, அவர் வரும்போதெல்லாம் அவருடைய மேடை பேச்சினை வந்து மொழிபெயர்த்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவிக்கா வந்து மொழிபெயர்த்திருக்காரு. திருவிக்காவோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவாரூர் விருதாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரனார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் யாருடைய மேடை பேச்சினை வந்து மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னா திருவிக்காவோட மேடை பேச்சை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்து அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப காந்தியடிகள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பெற்றோரிடம் வந்து அன்பாக நடந்துக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிரவண பிதுர் பத்தி தான் அவர் வந்து அன்பாக நடந்ததுக்கான ஒரு காரணமா வந்து அமைஞ்சது. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பெரியவரின் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆவல் வந்து உண்டாகிறது என்கிறார் காந்தியடிகள். காந்தியடிகள் குறிப்பில் வந்து இந்த பெரியவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது ஒருத்தரோட நிழல்ல நின்று கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாரு. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உவேசாவோட அடிநிழலில், அதாவது ஒருத்தருக்காங்க இந்த பெரியவர் உவேசாவோட பெரியவரின் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, GANDHI மகான் கதை, அதாவது GANDHI யை பத்தி ஒரு கதை எழுதியிருக்காங்க. யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொத்தமங்கலம் சுப்பு அப்படின்றவர் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து வந்து ஒரு பொறுத்துக்க பெரிய கொஸ்டின் தான். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா கடிதம், அந்த கடிதத்தோட ஆசிரியர் வந்து யாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளமா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டம் வந்து சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தம்பிக்கு மூவா எழுதிய கடிதத்துல வந்து இந்த கொட்டேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து துறைமுக மக்களின் நகரங்களில் வாழும் வருவாய்க்கு அடிப்படையாய் அமைவது அங்கு வரும் கப்பல்களின் போக்குவரத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாரு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அனந்தரங்கனுடைய நாட்குறிப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு வந்து 2 இருக்கு, செகண்ட் ஒன்க்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 வந்திருக்கு. அப்போ 2 1 இங்க இருக்கு. அடுத்து மூணாவதா என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அகிம்சை தருமத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் குறை என்னை விட்டு ஒழித்தது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்போ அகிம்சைன்னு வந்துச்சுன்னா யார் வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து வருவாரு. அப்போ மூணாவதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 இருக்கு. அடுத்த ஒண்ணு வந்து போர் என்றால் கடமை கண்ணியம். அப்போ கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு வந்துருச்சுன்னா யார் வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா வந்து வருவார். அப்போ ஒரு இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மூவா வந்து அவருடைய தம்பிக்கு எழுத கடிதத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து துறைமுக மக்களின் நகரங்கள்ல வாழ்ற வருவாய்க்கு அடிப்படையா அமையுது அப்படின்னு சொல்லிட்டு அனந்தரங்களுடைய நாட்குறிப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அகிம்சை பத்தி சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா காந்தியடிகள் சொல்லியிருக்காரு. கடமை கண்ணியத்தை பத்தி யார் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அண்ணா சொல்லியிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் வந்து 2 1 4 3. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின்.
இது பொறுத்துக. சுப்பிரமணிய பாரதியார் அவர் என்ன நூல் எழுதியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காரு. அடுத்து அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் எழுதின நூல் பாத்தீங்கன்னா நியூ இந்தியா அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காங்க. நமக்கு எடுத்தோடனே ஆப்ஷன் வந்து இங்க 3 இருக்கு, இங்க 4 இருக்கு. நம்ம இங்க பார்க்கும் போதே ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தெரிஞ்சலாம் 3 4. அப்போ மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா யங் இந்தியா அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காரு. திருவிக்கா எழுதின இதழ் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசபக்தன் அப்படின்ற ஒரு இதழை வந்து எழுதியிருக்காரு. ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின். இதுவும் பொறுத்துக்கு தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கு ரெண்டு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும், ரெண்டு தெரியாத மாதிரி இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்துஸ்தான் டைம்ஸ் அப்படின்றது. இந்துஸ்தான் டைம்ஸ் வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா KM Panikkar அப்படின்றவங்க வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து வந்து நவஜீவன். நவஜீவன் வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தி எழுதியிருக்காரு. அடுத்து வந்து இண்டிபெண்டன்ட். இண்டிபெண்டன்ட் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மோதிலால் நேரு. அடுத்து வந்து இந்தியன் ஸ்டான்போர்ட் அப்படின்றது யாருன்னு பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து எழுதியிருக்காங்க. இதுலயும் நமக்கு ரெண்டு கண்டுபிடிச்சோம் அப்படின்னாவே ஆன்சர் வந்தது. இந்துஸ்தான் டைம்ஸ் அப்படின்னும் போது KM Panikkar, இது கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்து வந்து நவஜீவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தி வந்து எழுதியிருக்காரு. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின். அவர் ஒரு பயமில்லாத குற்றச்சாட்டு இல்லாத போர் வீரர் போன்றவர், தேசியம் அவர் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்ற காந்திய பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த காந்திய பத்தி சொன்னவர் யாருன்னா நேரு வந்து சொல்லியிருக்காரு. என்ன, குற்றச்சாட்டு இல்லாத போர் வீரர் போன்றவர், தேசியம் அவர் கைகளில் பாதுகாப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தேசியம் வந்து அவர் கையில பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காந்திய பத்தி யாரு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நேரு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின். ஆ புத்திரனே அமுத சுரப்பியை தான் நீ தந்து சென்றாய், இப்போது எங்கள் கைகளில் இருப்பதோ பிச்சை பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிச்சை பாத்திரத்துல ஆபுத்திரன் யார், அமுத சுரப்பி எது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இதுல ஆபுத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை குறிப்பிடுறாங்க இந்த பாடலன்னு பாத்தீங்கன்னா காந்தியடிகளை வந்து குறிப்பிடுறாங்க. அமுத சுரப்பின்னு சொல்லிட்டு எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விடுதலையை பத்தி சொல்லியிருக்காங்க. இது ஒரு புதுமையான கொஸ்டின், இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப தவறு எது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கணும். வேத காலத்துக்கு திருமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி தான் சொல்லியிருக்காரு. அடுத்து தீண்டாமை ஒரு பாவ செயல் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்லியிருக்காரு. டெல்லி செல்லோ அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் வந்து சொல்லியிருப்பார். அப்போ இங்க வந்து பகத்சிங்னு கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. நமக்கு கேட்டுக்கிறது வந்து தவறானதான் கேட்டிருக்காங்க. அப்போ டெல்லி செல்லோ வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் உடையது. அடுத்து நீண்ட காலத்திற்கு முன்பே நாங்கள் விதியுடையான ஒப்பந்தம் செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு வந்து சொல்லியிருக்காரு. Okay, next question.
அமைச்சரவை தூதுக்குழு திட்டம். ஃபர்ஸ்ட் அமைச்சரவை தூதுக்குழு எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1946ல தான் கொண்டு வந்தாங்க. 46ல கொண்டு வரும் போது அன்றைய கால சூழ்நிலையில் கொண்டு வரப்பட்ட உன்னதமான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா GANDHI தான் சொல்லியிருக்காரு. என்ன கொண்டு வந்திருக்காங்க? அமைச்சரவை தூதுக்குழு கொண்டு வந்திருக்காங்க. எப்போ? 1946ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட், சமூகத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்திய வரலாற்று நிகழ்வான GANDHI யை வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, GANDHI யும் ஜின்னாவும் பேச்சுவார்த்தை வந்து நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தையை பற்றி காந்தியடிகள் நேர்காணலை வந்து பார்த்திருக்காரு. அந்த நேர்காணலை பத்தி எந்த பத்திரிகையில வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. யார் ரெண்டு பேரும் பேசுறதுன்னா GANDHI யும் ஜின்னாவும் பேச்சுவார்த்தை வந்து நடத்திருக்காங்க. அது வந்து எந்த பத்திரிகையில வந்து வெளியிட்டிருக்காங்க, அந்த பேச்சுவார்த்தை எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா லண்டன்ல வந்து நடைபெற்றுச்சு. டேட் வந்து ஜூலை மாசம் 4ஆம் தேதி 1944ல வந்து நடைபெற்றது. அப்ப 44ல நடைபெற்றும் போது GANDHI யும் ஜின்னாவும் பேச்சுவார்த்தை நடைபெற்ற ஒரு பத்திரிகையோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுசா இருக்கும், நியூஸ் குரோனிக்கல்ஸ் அப்படின்ற ஒரு பத்திரிகையில தான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட், சமூகத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்திய வரலாற்று நிகழ்வான GANDHI, சரி அதே சொல்றோம். நெக்ஸ்ட் ஒன், ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் இருப்பது ஜப்பானியர்களை, அதாவது ஜப்பானியர்களை இந்தியாவின் மீது படையெடுக்கும்படியான அழைப்பிதழ். அதாவது ஜப்பானியர்களை வந்து இந்தியாவின் மீது நாங்க படையெடுக்குமாறு வந்து ஜப்பானியர்கள் என்ன பண்ணாங்கன்னா அழைப்புதல் வந்து கொடுக்குறாங்க. அந்த அழைப்பிதழ் கொடுக்கிற வாக்கியங்களை வந்து எழுதியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி வந்து எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழுவை தான் சொல்றாங்க. அப்போ கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா GANDHI தான் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவை வாசித்த போது நான் ரொம்ப மன அழுத்தத்துக்கு உட்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு வந்து சொல்லியிருக்காரு. இங்க நம்ம கேட்ட கொஸ்டின் என்ன பாத்தீங்கன்னா திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லிட்டு கிரிப்ஸ் தூதுக்குழு சொன்னவர் வந்து GANDHI. நான் மன அழுத்தத்துக்கு உட்பட்டேன் அப்படின்னு சொன்னது ஜவஹர்லால் நேரு வந்து சொல்லியிருப்பாரு. அதே எந்த குழு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழுவா தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், கீழ் கொடுக்கப்பட்டுள்ள சம்பவங்களில் கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க டைரக்டா பேரை தான் கொடுத்துருக்காங்க, நம்ம இயர் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 1931ல கொண்டு வந்திருப்பாங்க. தண்டி பயணம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 1930ல கொண்டு வந்திருக்காங்க.
வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து 1942ல கொண்டு வந்தாங்க. லாகூர் காங்கிரஸ் வந்து 1929. இது நமக்கு இயர் வந்து தெரியணும். இப்ப கொடுத்திருக்கிறது வந்து கால வரிசைப்படுத்த வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் எது வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1929. அப்ப இங்கேயும் 4 இருக்கு, இங்கேயும் 4 இருக்கு. 29க்கு அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 30. தண்டி பயணம், தண்டி பயணம் வந்து 2. அப்ப ஆன்சர் வந்து ஏ. அப்ப காந்தியர்வின் ஒப்பந்தம் 1931. அப்ப ஃபர்ஸ்ட் ஒன் வர்றது லாகூர் காங்கிரஸ் 1929, தண்டி பயணம் 1930, அடுத்து காந்தியர்வின் ஒப்பந்தம் 1931, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942. ஓகே, அடுத்த கொஸ்டின். டேஸில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய பின்னர் காந்தியடிகள் ஆச்சாரிய வினோபாவா அவர்களை முதல் சத்தியாகிரகியாக தேர்ந்தெடுத்தார். அப்போ முதல் சத்தியாகிரகி அப்படின்னு சொல்லிட்டு யாரை தேர்ந்தெடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆச்சாரிய வினோபாபாவை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இரண்டாவது சத்தியாகிரகி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேருவை வந்து சொல்லும். இப்ப என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? டேஸில் நடைபெற்ற கூட்டத்துல உரையாற்றிய பின் காந்தியடிகள் ஆச்சரிய வினோபாபாவை முதல் சத்தியாகிரகி அப்படின்னு சொல்லிட்டு எங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது தனிநபர் சத்தியாகிரகம். அப்ப தனிநபர் சத்தியாகிரகம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 1940ஆம் ஆண்டு அக்டோபர் 17ல தனிநபர் சத்தியாகிரகம் கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப எந்த இடத்துல சந்திச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வார்தாக்கு அருகில ஒரு கிராமத்துல வந்து சந்திச்சிருக்காங்க. அப்பதான் காந்தியடிகள் என்ன பண்ணியிருக்காருன்னா முதல் சத்தியாகிரகி ஆச்சாரிய வினோபாபாவே அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் ஒன். 1937ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி தனது தி ஹரிஜன் அப்படின்ற ஒரு பத்திரிகையில தொடர் கட்டுரைகளை வெளியிட்டு வார்தா திட்டம் என்று அழைக்கப்படும் கல்வி திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சார். இந்த வார்தா அப்படின்ற ஒரு கல்வி திட்டத்தை அழைக்கப்படுறது எந்த திட்டத்தை வந்து சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிப்படை கல்வி திட்டத்தை தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பொருந்தாதது தவறான இணையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் வந்து விஸ்வபாரதி அப்படின்ற கல்லூரி தான். அடுத்து ஜே கிருஷ்ணமூர்த்தி வந்து கற்றல் சூழலில் சுதந்திரம் அப்படின்றது ஒண்ணு எழுதியிருக்காரு. அடுத்து மகாத்மா காந்தி என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதார கல்வி. அடுத்து வந்து அத்வைதம் அப்படின்ற ஒரு கோட்பாடை வந்து யார் எழுதியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர் வந்து எழுதியிருக்காரு. அப்போ தப்பானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லி தான் வந்து தப்பு. இது அத்வைதம் அப்படின்ற கோட்பாடை ஃபாலோ பண்ணவர் ஆதிசங்கரர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. அப்போ நமக்கு கேட்டிருக்கிறது வந்து தவறானதான் கேட்டிருக்காங்க. அப்போ டெல்லி ஆன்சர்.
அடுத்து கீழ்கண்ட பத்திரிகையில் மகாத்மா காந்தி ஆரம்பிக்காத அவரோடு தொடர்பற்ற பத்திரிகை. அப்போ காந்தி ஆரம்பிக்காத ஒரு பத்திரிகை வந்து கேட்டிருக்காங்க. அப்ப இந்தியன் ஒப்பீனியன் முன்னாடி பார்த்தோம் காந்தியோட தான். யங் இந்தியா அப்படின்றதும் யாருதுன்னா காந்தி தான். நவஜீவனும் வந்து காந்தி தான். இந்துஸ்தான் டைம்ஸ் அப்படின்றது வந்து காந்தி வந்து கிடையாது. அப்போ காந்தி இது தொடர்பு இல்லாதான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்துஸ்தான் டைம்ஸ் வந்து காந்தியை பத்தி வந்து வராது. அடுத்து 24வது கொஸ்டின், 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் மாசம் ஏர்வாடா அப்படின்ற சிறையில காந்தி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்வதற்கான முக்கிய காரணமாக செயல்படுற ஒரு நிகழ்வு எது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இதுக்கு முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1932ல ராம்சே மெக்டொனால்டு வந்து வந்திருப்பார். ராம்சே மெக்டொனால்டு வகுப்புவாத பிரிவினை அறிவிக்கப்பட்டதுதான் இந்த அவர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் வந்து மேற்கொள்றதுக்கான ஒரு முக்கிய நிகழ்வா வந்து இருந்தது. ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி 1931ஆம் ஆண்டு இரண்டாவது வட்டமேசை மாநாடு வந்து நடைபெற்றுச்சு. அப்ப இரண்டாவது வட்டமேசை மாநாடு எப்ப நடைபெற்றதுன்னா 1931ல வந்து நடைபெற்றுச்சு. 31ல நடைபெறும் போது யாரு வந்து இந்தியாவின் வைஸ்ராய்ஸா இருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெல்லிங்டன் தான் வைஸ்ராய்ஸ் பிரபுவாக இருந்திருப்பார். எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 1930ல இருந்து 1934 வரையும் வெல்லிங்டன் பிரபு தான் வந்து இருந்திருக்காரு. அப்போ இரண்டாவது வட்டமேசை மாநாட்டின் போது இந்தியாவின் வைஸ்ராய்ஸாக இருந்த போது நடைபெற்றதுன்னு கொடுத்திருக்காங்க. அப்போ இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது கரெக்ட். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்திய தேசிய காங்கிரசின் பிரதிநிதியாக காந்தி மாநாட்டுல கலந்துக்கிட்டார். அப்போ காந்தி வந்து என்னது இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல கலந்துக்கிறார். அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். அப்போ 1 2 சரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், பின் வருவனவற்றில் தவறானவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் வட்டமேசை மாநாட்டை இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து புறக்கணிச்சுட்டான் அப்படின்னு பாத்தீங்கன்னா புறக்கணிச்சு. இப்ப நான் தவறானதான் கண்டுபிடிக்கணும். அடுத்து வந்து காந்தி வந்து இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்றார். காந்தி இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல பங்கேற்றுனாரு, இதுவும் கரெக்ட். அடுத்து இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிற்கு பின்பு காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தப்பு. கம்யூனல் அவார்ட் மூன்றாவது வட்டமேசை மாநாட்டோட தொடர்புடையது அப்படின்றது கரெக்ட். ஏன் மூணாவது தப்பு அப்படின்னா இரண்டாவது வட்டமேசை மாநாடு அப்படின்னும் போது 1931 தான். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்பன்னா 1931 தான் நடைபெற்றுச்சு. அப்ப ரெண்டுமே 31 தானே. இப்ப நம்ம டேட்டை பார்க்கணும். அப்போ இரண்டாவது வட்டமேசை மாநாடு செப்டம்பர் வந்து 7ஆம் தேதியும், காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 5ஆம் தேதி நடைபெறும். அப்போ மார்ச் 5 தான் எனக்கு முன்னாடி வருது, செப்டம்பர் வந்து 7 வருது. அப்போ முதல்ல நடைபெற்றது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம். அதுக்கப்புறம் தான் இரண்டாவது வட்டமேசை மாநாடு வந்து நடைபெற்றது. அப்போ இது மாத்தி கொடுத்திருக்காங்க. அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட GANDHI இர்வின் ஒப்பந்தம் பற்றிய கூற்றுகளில் தவறானது. இங்கேயும் தவறானதான் கேட்டிருக்காங்க. GANDHI இர்வின் ஒப்பந்தம் பார்த்தோம் 1931 எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 5ஆம் தேதி தான் GANDHI இர்வின் ஒப்பந்தம் வந்து ஏற்பட்டுச்சு. சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கரெக்ட் தான். காங்கிரஸ் பிரிட்டிஷ் பொருட்களை வந்து புறக்கணிச்சிருக்காது, எதுவுமே புறக்கணிச்சிருக்க மாட்டாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். அடுத்து காங்கிரஸ் முழு சுதந்திரத்தை கோராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு சுதந்திரத்தை வந்து கோரியிருப்பாங்க. இதை வந்து ஸ்டேட்மெண்ட் என்ன கோராதுன்னு கொடுத்திருக்காங்க. அப்போ வந்து இது வந்து தப்பு. அடுத்து காங்கிரஸ் வந்து இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல கலந்து கொள்ளும். அப்ப காங்கிரஸ் வந்து இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல கலந்துக்குச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல கலந்துக்கிட்டாங்க. அப்ப இது வந்து கரெக்ட். எனக்கு கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தவறானது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அப்ப எது தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 மட்டும் தான் தவறு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்ட மறுப்பு இயக்கம் GANDHI யினால் ஒத்தி வைப்பதற்கு காரணமாக இருந்தது. அப்போ GANDHI யோட சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு GANDHI யினால் ஒத்தி வைப்பதற்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ GANDHI வந்து ஒத்தி வைப்பதற்கான ஒரு காரணமா என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா GANDHI இர்வின் ஒப்பந்தம் தான் வந்து காரணமா வந்து இருந்தது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், 1930ல் நடந்த சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது மகாத்மா காந்தி என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட பின் அவரை கைது செஞ்சுட்டாங்க. கைது செஞ்சதுக்கு அப்புறம் தலைமை தாங்கந்து யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப தலைமை தாங்கந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் புதுமையான பேரா தான் இருக்கும். யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பாஸ் தயாப்ஜி அப்படின்றதான் தலைமை தாங்கினார். எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 1930ல வந்து GANDHI வந்து கைது செஞ்சிருப்பாங்க. கைது செஞ்சதுக்கு அப்புறம் தலைவரா யாரு இருந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா அப்பாஸ் தயாப்ஜி அப்படின்ற ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு. நெக்ஸ்ட், சத்தியாகிரக உத்தி பல்வேறு முறைகளை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்றாங்க. எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தியாகிரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பின்வருவனவற்றில் எது எவை GANDHI யால் சேர்க்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ உப்பு சத்தியாகிரகத்தின் போது என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருந்திருப்பாங்க. அடுத்து வேலை நிறுத்த போற இடத்துல வந்து ஈடுபட்டு இருப்பாங்க. அடுத்து எரித்த பூமி கொள்கை வந்து இருந்துச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அடுத்து நிலத்தடி நடவடிக்கைகள் வந்து செயல்பட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா GANDHI யால சேர்க்கப்படாதான் கேட்டிருக்காங்க. அப்போ 1 2 இருந்துச்சு, 3 4 வந்து கிடையாது. அப்போ 3 4 எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சி ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கூற்று கொடுத்திருக்காங்க. என்னன்னா 1922 மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை தற்காலிகமாக ரத்து செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அப்போ 1922 ரத்து செஞ்சார். அதுக்கப்புறம் CR Das மற்றும் மோதிலால் நேரு அந்த இயக்கத்தை வந்து வெறுத்தார் கொடுத்திருக்காங்க. அந்த இயக்கத்தை அவங்க வந்து வெறுக்கல, இது வந்து தப்பு. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் கரெக்ட். 1922 மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை தற்காலிகமாக ரத்து செய்து விட்டார் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் மட்டும் கரெக்ட். அப்போ கூற்று மட்டும் கரெக்ட், காரணம் வந்து தப்பு. அப்போ ஏ வந்து உண்மை, ஆனால் ஆர் வந்து தவறு அப்படின்றதான் கரெக்ட். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின். 1919 எந்த தலைவர் தலைமையில் இந்திய தேசிய இயக்கம் மிக பெரும் மக்கள் இயக்கமாக மாறியது அப்படின்னு கேட்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தியடிகளோட தலைமையில தான் வந்து மாறி இருக்கும். எப்போ? 1919 சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் நபர்களில் சம்பாரண் இயக்கத்தில் காந்தியுடன் தொடர்புடையவர். அப்ப சம்பாரண் சத்தியாகிரகம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 1917 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த இயக்கத்துடன் தொடர்புடையவர் யாரா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜேபி கிருபாலினி தான் வந்து தொடர்புடையவங்களா இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், இதுவும் மகாத்மா காந்தி பத்தி தான் கொடுத்திருக்காங்க. மகாத்மா காந்தியுடன் தொடர்புடைய பின்வரும் கூற்றுகளில் சரியானது கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம சரியானது எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போறோம். அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு திரும்பிய வருடம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 9 1914 கொடுத்திருக்காங்க. இது வந்து தப்பு. எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 9 1915 தான் வந்து கொண்டு வந்திருக்காரு. இப்பதான் ஜனவரி 9 வந்து நாம வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து முதல் முதல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா காந்திய மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காரு. அப்ப காந்திய மகாத்மா என்று அழைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்றது வந்து கரெக்ட். நெக்ஸ்ட் சுபாஷ் சந்திர போஸ் முதல் முதலில் அவரை தேச தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காரு. தேச தந்தை என்று அழைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். மகாத்மா என்று அழைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். 1 3 2 3 மட்டும் தான் கரெக்ட், 1 வந்து தப்பு. ஏன்னா இங்க 14 வந்திருக்கு, இங்க 15 வந்து வரணும். அப்போ 2 3 மட்டும் தான் சரி, 2 3 வந்து சரி. நமக்கு சரியானதான் கேட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தனது வழக்குரைஞர் தொழில் துவங்க, அதாவது தென்னாப்பிரிக்காவில் இருக்காரு, அப்போ வந்து ஒரு வழக்குரைஞர் பதவியை வந்து தொடங்கணும். அதை தொடங்குறதுக்காக உதவி செஞ்ச வியாபார நிறுவனம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாத்தா அப்துல்லா நிறுவனம். இந்த நிறுவனம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனம் தான் என்ன பண்ணாதுன்னா அவர் தொழில் தொடங்குறதுக்கு உதவியா இருந்த ஒரு நிறுவனமா வந்து கருதப்படுறாங்க. நெக்ஸ்ட் ஒன், கீழ்காணும் வார்த்தைகளில் யாருடைய பிறந்த நாளை சர்வதேச தீவிரவாத மறுப்பு தினமா கொண்டாடு, அதாவது அகிம்சை தினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். காந்தி வந்து அக்டோபர் 2 பிறந்தாரு. அந்த அக்டோபர் 2 தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐநா வந்து சர்வதேச அகிம்சை தினமா வந்து கொண்டாடிடுறாங்க. எந்த வருஷத்துல இருந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2007ல இருந்து கொண்டாடிட்டு வராங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநா தான் வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ தீவிரவாத மறுப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது யாருடையதுன்னா மகாத்மா காந்தியோட பிறந்த நாளை தான் நம்ம அகிம்சை தினமா வந்து கொண்டாடுறோம். நெக்ஸ்ட் ஒன், அகிம்சை சத்தியம் போன்ற கொள்கைகளில் அகிம்சை மற்றும் சத்தியம் போன்ற கொள்கைகளை காந்திக்கு விதைத்தவர் யாருன்னு சொல்றாங்க. அப்போ அகிம்சை பத்தி சொல்லியிருக்காங்க, காந்திக்கு கேட்டிருக்காங்க. அகிம்சைனாவே நம்ம காந்தி போட்டோம், ஆனா காந்திக்கு யார் வந்து இதுக்கு முன்னாடி விதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ் சந்திர விஜிடாய் அப்படின்றவர் தான் என்ன பண்ணிருக்காருன்னா காந்திக்கு வந்து அகிம்சை பத்தி சொல்லி கொடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன், காந்தி வந்து தண்டி பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. அப்போ தண்டி பயணத்தை வந்து மேற்கொள்ளும் போது காந்தி தண்டி நடை பயணத்தை பற்றி த ரொமான்ஸ் ஆஃப் சால்ட் அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காரு. இந்த நூலை எழுதுனது வந்து யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த நூலை எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அனில் தாக்கர் அப்படின்றத எழுதியிருக்காரு. யாரு பாத்தீங்கன்னா தண்டி நடைப்பயணம் போகும்போது காந்தியை பத்தி அந்த என்ன நடந்தது அப்படின்ற பத்தி காந்தி வந்து நூல் எழுதியிருக்காங்க. அந்த காந்தியை பத்தி எழுதுனவங்க தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அனில் தாக்கூர் அப்படின்றவங்க வந்து எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்னு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சரியானதுதான். அப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். இவர் முதல் முறையாக இனவெறி செயலை எந்த இடத்துல பீட்டர் மரிட்ஸ்பர்க் அப்படின்ற ரயில் நிலையத்துல எதிர்த்து கொண்டார் அப்படின்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். அடுத்து டிரான்ஸ்வாலிஸில் போராடினார். டிரான்ஸ்வாலில் போராடினார் இல்ல நியாயமற்ற சட்டங்களை வந்து எதிர்த்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து இவர் ரஸ்கின் அவர்களை வந்து பெரிதும் ஈர்க்கப்பட்டு பீனிக்ஸ் குடியிருப்புகளை வந்து நிறுவியிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட். அப்போ மூணுமே கரெக்ட். 1 2 3 இதுவும் கரெக்ட் தான். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரி தவறு என குறிப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது சரியா இருக்கு எது தவறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது கூற்று ஒண்ணுல என்னன்னு கொடுத்திருக்காங்கன்னா காந்தியடிகளின் சபர்மதி ஆசிரமத்துல என்ன சபர்மதி ஆசிரமத்துல இருந்து குஜராத் கடற்கரையோரம் உள்ள தண்டி வரை 395 கிலோமீட்டர் தொலைவுக்கு தண்டி யாத்திரை பெற இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இங்க 375 கிலோமீட்டர் கிடையாது, 375 கிலோமீட்டர், 95 கிடையாது, 375 கிலோமீட்டர் வந்து நடைப்பயணம் வந்து செஞ்சிருக்காரு. அப்போ கூற்று ஒண்ணு வந்து தப்பு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா காந்தியடிகள் யாத்திரையாக நடந்து தண்டியை 25வது நாளில், அதாவது 1930 ஏப்ரல் 4 தான் உப்பு சட்டத்தை வந்து மீறினார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். ஃபர்ஸ்ட் வந்து தப்பு. அப்போ 1 வந்து தவறு, 2 வந்து சரி. இப்போ நெக்ஸ்ட் ஒன், இங்க வந்து பொறுத்துக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பொறுத்துக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னன்னா வினோபாபாவே அப்படின்னு சொல்லு. வினோபாபாவே முதல்ல பார்த்தோம், தனி நபர் சத்தியாகிரகி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வினோபாபாவே சத்தியாகிரகின்னு வந்துருச்சு. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேதாஜி. நேதாஜி அப்படின் போது ஆசாத் இந்த் பவுச் அப்படின்றது. ஹைதராபாத் நிசாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா போலீஸ் நடவடிக்கை. காந்திஜி அப்படின்னு பாத்தீங்கன்னா நவகாளி. அப்போ 1க்கு 3 4, 3 4 எங்க வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஏ ஆப்ஷன்ல வந்துருச்சு. இப்போ 41 கொஸ்டின் வந்து GANDHI யை பத்தி பார்த்திருக்கோம். மீதி கொஸ்டின் வந்து அப்புறமா பார்ப்போம். Thank you.